ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்டான stock market updates, macro economic updates பார்க்கலாம். Monday and next week stock market எப்படி பிஹேவ் பண்ணுங்கிற என்னோட ஐடியாஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது தவிர சில இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பி தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டேரிஃப்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். DonaldTrump நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட்டோட டிசிஷனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு போஸ்ட் மேக் பண்ணியிருந்தார். பெரிய இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்தது பார்க்க. சுப்ரீம் கோர்ட் டேரிஃபை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. நேற்றுக்கே நான் ஒரு குவிக் அப்டேட் வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் அதை போய் முதல்ல செக் பண்ணி பாருங்கள் if you haven't yet watched it. Supreme கோர்ட்டோட ruling பற்றி Trump என்ன சொல்கிறாருன்னு அவரோட போஸ்ட்டை படித்து தெரிஞ்சுப்போம். நான் ஃபுல்லாக படிக்க போகிறதுல ரொம்ப லென்த்தாக போகும். அவர் ரொம்பவே ரேண்ட் பண்ணியிருக்காரு, புலம்பி தள்ளியிருக்காரு. நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பார்ப்போம். அவர் சுப்ரீம் கோர்ட்டோட டிசிஷனை நினச்சா ரொம்பவே டிசப்பாயிண்டிங்காக இருக்குங்கிறத சொல்லியிருக்காரு. I very effectively utilise tariffs over the past year to make America great அகெயினுங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. எப்பவுமே சொல்கிற ஸ்டேட்மெண்ட் தான், பஞ்ச் டைலாக் தான். Stock market has just recently broken the 50,000 mark on the Dow Jones 50,000 beat பண்ணியிருக்கு. S&P 500 7,000 reach பண்ண பார்த்துச்சு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இதை ரிமூவ் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு 4 வருஷம் ஆகும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. என்னோடய அட்மினிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டவ் ஜோன்ஸ், S&P 500லாம் இந்த லெவலுக்கு ரீச் ஆகும்னு நிறைய பேர் என்னை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நான் வந்த 1.5 வருஷத்துலேயே நடத்தி காட்டிட்டேன்னு பெருமையாக எப்பவும் போல் பேசியிருந்தார். இதில் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுன்னா, Trump cares about the stock market. Our stock market எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறத பற்றி ரொம்பவே வரி பண்ணுறாரு, கேர் பண்ணுறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த மேக்ரோ எக்கனாமிக் அப்டேட்ஸ்லாம் பார்க்குறது வெறும் உலக அறிவுக்காக மட்டும் கிடையாது. இதுலேருந்து நம்ம எப்படி பெனிஃபிட் அடையலாங்கிறதையும் யோசிக்கணும். So Trump worries about the stock மார்க்கெட்டுங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இப்போது மறுபடியும் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸில் Trump வந்து ஜெயிக்கணும்னா Stock Market நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். அது தவிர அவர் சில பாசிட்டிவான நியூஸை வெளியிட்டே ஆகணும். இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. Stock market might get positive news இந்த அப்கமிங் டேஸுங்க தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இப்போ நம்ம டேரிஃப் பற்றின டீட்டெயில்ஸ் வரும். ஜஸ்டிஸ் கேவனாங்கிற ஒருத்தர் டிசென்ட் பண்ணியிருந்தார். 3 ஜட்ஜஸ் வந்து டிசென்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம நேற்று வீடியோலேயே பார்த்துருந்தோம். 9 ஜட்ஜஸில் 3 பேர் வந்து இந்த டேரிஃப் ஓகே தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜஸ்டிஸ் கேவனாவோட பாயிண்ட் எடுத்து அவர் சொல்கிற பாயிண்ட் ரொம்பவே அக்யூரேட்டுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து அவருக்கு ஒரு ஐடியாவும் கிடச்சிருக்கு. அந்த ஐடியா வச்சு தான் Trump இப்போது 10% டேரிஃப்ஸை போட போகிறாரு உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்க்குமே. இந்தியா 18% இருந்தது, யூரோப்பியன் யூனியன் 20% இருந்தது. அந்த மாதிரி யூஎஸ் TradeDeal போட்ட எல்லா கண்ட்ரீஸும், இந்தியா, யூரோப்பியன் யூனியன், வியட்நாம் போன்ற கண்ட்ரீஸ், சவுத் கொரியா போன்ற கண்ட்ரீஸ்க்கெலாம் இப்போது 10% வந்து Tariffs வரப்போகுது. CNBC சேனலில் இதை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை முதல்ல கேட்டுட்டு நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
A number of countries and regions around the world came to trade agreements with the United States. A lot of those trade agreements set tariff rates that were higher than 10%. So what happens to those countries who already came to the table, already negotiated a trade agreement with the United States? Well, this White House official just confirming for me a short time ago that all of those agreements are now reset to 10% under this new tariff rate once it goes through. So the European Union, which was at 15%, now will be at 10. Japan was at 15%, now at 10. India was at 18, now at 10. South Korea was at 15, now at 10. And Vietnam will be the big winner here. They were at 20% under their trade agreement with the United States. They also come down to 10% under this new tariff that the president is imposing as of today.
So இப்போதைக்கு Trump is going to sign an order to impose a 10% global tariff under section 122. மீதி செக்ஷன்ஸ்லாம் அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து பாசிபிளாக இல்லையாங்கிறத இனிமேல் தான் வந்து அவங்க அட்மினிஸ்ட்ரேஷனாக யோசிச்சு டிசைட் பண்ணி சொல்லுவாங்க. Trump எப்படியாவது பழைய ட்ரேட் டீல்குள்ளே வரணுங்கிறதான் ட்ரை பண்ணுவார். ஏன்னா அது யூஎஸ்க்கு சாதகமான ஒரு விஷயம். இப்போதைக்கு அவர் வெறும் 10% தான் போட போகிறாரு across all countries. So India வந்து பங்களாதேஷோட சீப்பராக இருந்தது, மறுபடியும் பங்களாதேஷ் சீப்பாச்சு, இந்த காம்படிட்டிவ் எட்ஜெல்லாம் பேசினாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. குளோபலாக 10% வந்து இப்போது போட்டாச்சு. இந்த செக்ஷன் 122னா என்னங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். இன்டர்நேஷ்னல் பேமெண்ட்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் யூஎஸ்ஆல் இப்படி ஒரு டேரிஃப்ஸை செட் பண்ண முடியுங்கிறது ஒரு பிரசிடென்ட் இருக்குது. இது 150 டேஸ்க்கு தான் செட் பண்ண முடியும். 15% தான் மேக்ஸிமம் லிமிட் ஆன் டேரிஃப். இப்போ 10% போட்டிருக்காரு. ஸோ வேர்ஸ்ட் கேஸ் 15%க்கு இதை ஏற்றலாம் இந்த செக்ஷன் 122 படி. கங்க்ரெஷனல் அப்ரூவல் இருந்ததுன்னா 150 டேஸ்க்கு மேலே இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுன்னா மேக்ஸிமம் லிமிட்டே 15 தான். ஸோ நம்மளுக்கு வச்சிருந்த 18%ஓட இது கம்மி தான். It is relatively positive news. But இதில் ஒரு அன்சர்டனிட்டியும் இருக்குது, நெகட்டிவ் நியூஸும் இருக்குது. இது என்னங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ போக போக டிஸ்கஸ் பண்ணுறேன். Trump சொல்லியிருந்த செக்ஷன் 232, செக்ஷன் 301லாம் பார்த்தீங்கன்னா லிமிட் ஆன் டேரிஃபே கிடையாது. And 4 years or maybe extended and limit on டியூரேஷனும் இல்லாத லெவலுக்கு ட்ரம்ப்பால் டேரிஃப்ஸை நினச்சா போட முடியும். அதையுமே மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சேலஞ்ச் பண்ணுவாங்க. அது எப்படி வந்து போகுதுங்கிறதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த செக்ஷன் 122 மட்டும்தான் அப்ளிகபிள். ஸோ நம்ம இதிலேயே ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதில் முக்கியமான இன்னொரு மேட்டர் என்னென்னா, Trump வந்து இது வரைக்கும் டேரிஃப்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணதெல்லாம் வந்து மறுபடியும் ரீஃபண்ட் பண்ணணும். ஸோ எல்லா கண்ட்ரீஸ்க்கும் பணம் திரும்ப வரணும். இது ஏற்கனவே டேரிஃப்னால அடி வாங்கின கம்பெனிஸ்க்கு ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்குங்க தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். நான் சொல்கிற அன்சர்டனிட்டி என்னங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிடுறேன். இந்தியா ஆல்ரெடி நெகோசியேஷன்ஸில் சில விஷயங்களை விட்டு தரதா யூஎஸ் கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யன் ஆயில் இம்போர்ட்டை கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த 10% தான் போட முடியும். சுப்ரீம் கோர்ட் வந்து டேரிஃப்ஸை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க போது அந்த நெகோசியேஷன்ஸ்லாம் இன்னுமே ஸ்டாண்ட் ஆகுமா ஸ்டாண்ட் ஆகாதா, இந்தியா இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஓவராலாக மார்க்கெட்டில் maybe there might be a celebratory mode, but US மார்க்கெட்டே பெருசாக இதுக்கு ரியாக்ட் பண்ணல. ஏன்னா there are other global uncertainties. For example Iran US tensions ரொம்பவே எஸ்கலேட் ஆகிட்டு இருக்கு.
Trump says he is considering limited military strike on ஈரானுங்கிறத சொல்லியிருக்காரு. 10-15 டேஸ்க்குள்ளே ஈரான் ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுக்கணும். இந்த டீலை என்ன பண்ணணுங்கிறத அவங்க டிசைட் பண்ணணும். நியூக்ளியர் வெப்பன் டெவலப் பண்ணுறதை பற்றி ஈரான் அவங்களோட ஸ்டான்ஸை சொல்லணுங்கிறத Trump வந்து ப்ரெஷரைஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. 10-15 டேஸ் கூட சொல்லலைன்னா he is considering limited military ஸ்ட்ரைக்குங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக எல்லாத்தையும் எஸ்கலேட் பண்ண போகுது. அதுக்கேற்ற மாதிரி ஆயில் ப்ரைஸஸ்லாம் ஷூட் அப் ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கு. பிரெண்ட் வந்து $72 கிட்ட வந்துருச்சு. க்ரூட் வந்து $67 கிட்ட போயிருச்சு. கோல்டு பார்த்தீங்கனாலே 5108, 2% நேற்றுக்கு ஏறி இருந்தது. கோல்டு சில்வர் எல்லாமும் ஏறிடுச்சு. சில்வர் ஆனால் $85 கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Significantly down from the all time high. இந்த பீக்லவே மாட்டிக்கிட்டவங்களுக்கு I'm very sorry. Silver திரும்ப அந்த லெவலுக்கு வரணும்னா ஒரு குளோபல் அன்சர்டனே உருவானா மட்டும்தான் நடக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் நடக்குமா, Trump அதை நடக்க விடுவாராங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். USD INR வந்து இந்த TradeDeal வந்ததுலேருந்து கம்மியாயிட்டு இருந்தது. பட் மறுபடியும் ஸ்லோவாக க்ரீப் அப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் டாலர் வந்து 85 ருபீஸ் கீழே போகுமா, 80 ரூபாய்க்கு போகுமாலாம் சில பேர் கேட்டிருந்தாங்க. அது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மி தான். பட் USD INRல ஒரு இமீடியட் ஸ்பைக் அப்பும் இருக்கிற மாதிரி எந்த நியூஸுமே இப்போதைக்கு வராதுங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இப்போ இந்தியாவில் இதனால் என்ன சேஞ்ச் வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, Trump சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நத்திங் சேஞ்சஸ்ங்க தான் சொல்லியிருக்காரு. Trump stressed his bond with Prime Minister Narendra Modi is great. அதுக்கேற்ற மாதிரி இந்தியாவும் ஆயில் இம்போர்ட்ஸ் ஃப்ரம் ரஷ்யாவை கம்மி பண்ணியிருக்கதா வந்து Trump கிளைம் பண்ணுறாரு. நரேந்திர மோடியை ரொம்ப ஒரு நல்லவராகவும் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பர்சனாகவும் அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து கிரேட்டாக இருக்கதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட் டிசிஷன் வந்தாலுமே US TradeDeal with other countries is still ஆக்டிவ்ங்கிறத Trump சொல்லியிருக்காரு. He will find ways to somehow restore the trade டீலுங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 10% is temporary, we will somehow come back to the original trade டீலுங்கிறத Trump சொல்லியிருக்காரு. அதை என்ன முறையில் கொண்டு வருவாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் தான் நான் சொல்கிற அந்த அன்சர்டனிட்டிஸ். ட்ரம்ப்போட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னங்கிறத பார்த்தே மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்க போது நம்மளுக்கு ஒரு கிளியர் டைரக்ஷன் வந்து இதெல்லாம் செட்டில் ஆகி மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு Trump கொஞ்சம் சைலண்ட்டாக ஆனதுக்கப்புறம் தான் நடக்கும். நேற்றுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்ததுக்கப்புறம் S&P 500 டீசெண்டான ஒரு அப்மூவ் கொடுத்து அப்புறம் அங்கேயே செட்டில் ஆயிருச்சு. 0.6% தான் வந்து S&P 500 rice ஆயிருக்கு. டவ் ஜோன்ஸும் 0.4% தான் ரைஸ் ஆயிருந்தது. ஹீட் மேப் பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸூபரண்ட்டான வந்து அப்மூவ் எதுலேயுமே இல்லை. நான் நைக்கி போன்ற கம்பெனிஸ்லாம் வந்து அவங்க வியட்நாம்லேருந்து நிறையா வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. வியட்நாமில் தான் வந்து அவங்களோட நிறையா ஷூஸ் மேக் பண்ணுறாங்கிறதுனால சிக்னிஃபிகண்டான அப்மூவ் இருக்கும்னு நினச்சேன். பட் அதுவுமே பெருசாக எதுவுமே இல்லை. ஆக்சுவலி ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ நான் சில இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். நான் சொல்ல போகிற கம்பெனிஸ்லாம் உங்ககிட்ட நான் டீப் டைவ் பண்ணுறேன்னு ப்ராமிஸ் பண்ணது தான். டைம் இல்லாத காரணத்தினால ப்ளஸ் அதர் இம்பார்ட்டன்ட் விஷயங்கள்லாம் மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கனால என்னால் இந்த கம்பெனிஸ் பற்றிலாம் இனிமேல் டீப் டைவ் பண்ணி ஒரு வீடியோ போட முடியல. But I am personally spending a lot of time studying these companies. CaplinPointோட Latin American exposure எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. 82% அவங்களுக்கு லாட்டின் அமெரிக்கா எக்ஸ்போஷர் இருக்குது. So this might be a wonderful opportunity இந்த லாங் டேர்ம் தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். வேல்யூவேஷன் வைஸ் பார்க்கும்போது அவங்க இப்போ தான் fair value and slightly below fair value வர மாதிரி எனக்கு தெரியுது.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நான் கேப்லின் பாயிண்டோட டீப் டைவ் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ரைஸே ஓரளவுக்கு அட்ராக்டிவான ப்ரைஸ் செஞ்சால் மாறிட்டு வருது. இது என்னோட நெக்ஸ்ட் ஃபார்மா ஸ்டாக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் ஒரு வீடியோவும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படி நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன்னா கண்டிப்பாக முதல்ல உங்ககிட்ட தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். இன்னுமே நான் வந்து கேப்லின் பாயிண்டில் ஒரு ஸ்டேக் எடுக்கவே இல்லை. Same applies to Newgen software. 20% back to back upper சர்க்கியூட்லாம் அடிக்க வந்த Newgen சாஃப்ட்வேர் மறுபடியும் நேற்றுக்கு 10% டவுன் ஆகி 557 ருபீஸில் க்ளோஸ் வச்சிருக்கு. இன்னுமே 24 பியில் தான் இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் டைம் ஃப்ரேம்ஸ் பார்க்கும்போது இப்போ தான் ஃபேர் வேல்யூவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அந்த 470 மார்க்கில் actually they were slightly under valued. 10 year time ஃப்ரேம்லையும் fair value, 5 year time ஃப்ரேம்லாம் கொஞ்சம் அண்டர் வேல்யூடாக தெரியுறாங்க. பட் நம்ம எப்பவுமே லாங்கர் டைம் ஃப்ரேம் பார்க்கும்போது இன்னுமே அக்யூரேட்டாக புரியும். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களோட இபிஎஸ்ல மறுபடியும் signs of recovery, signs of growth தெரிஞ்சதுன்னா இந்த பிஇ ப்ரீமியம் மறுபடியும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அட்லீஸ்ட் அவங்க இந்த 20-25 பிஇக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருப்பாங்க. அவங்களோட இபிஎஸ் க்ரோத் ரேட் அளவுக்காவது இவங்களோட ஷேர் ப்ரைஸில் அப்ரிசியேஷன் இருக்கும். பட் டெஃபினெட்லி Newgen சாஃப்ட்வேர் பற்றியும் நான் ஒரு டீப் டைவ் வீடியோ போடுறேன். But I need some time. நான் இதுக்கு முன்னாடி அவ்வளோ டீப்பாக சிஎம்எஸ் அண்ட் ஐஎக்ஸை மட்டும் தான் கவர் பண்ணியிருக்கேன். நான் அந்த வீடியோவுக்கு இன்ஃபர்மேஷன் டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ வேல்யூவேஷன் வைஸ் பார்க்கும்போது இந்த ரெண்டு கம்பெனிஸுமே அட்ராக்டிவாக தான் இருக்குது. இன்க்ளூடிங் பாலிமெடிக்யூர். அவங்களுமே இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேர் வேல்யூ கிட்ட ட்ரேட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. In fact all three companies I discuss is currently near fair value from a historical point of view. இவங்க இங்கேருந்து சீப்பராக சீப்பராக I will get more interest in the company. Definitely நான் கூடிய விரைவில் இந்த மூணு கம்பெனிஸ் பற்றி ஒரு டீப் டைவ் வீடியோ போடுறேன். மூணு கம்பெனிஸுமே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எஸ்பெஷலி CaplinPoint laboratories. பாலிமெடிக்யூரும் எனக்கு தெரிஞ்சு 30 பீக்கிலலாம் போனாங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இதில் ஆல்ரெடி பேக் ஹோல்டர்ஸாக இருக்கீங்க. 10% லாஸ், 15% லாஸில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதை சொல்லியிருக்கீங்க. Newgen சாஃப்ட்வேருக்கும் சொல்லியிருக்காங்க, கேப்லின் பாயிண்ட்டுக்கும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு கம்பெனியாக நான் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட கூடிய விரைவில் ஷேர் பண்ணுறேன். ITC பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பராக் தக்கர் ITC பற்றி என்ன சொல்கிறாங்கிறத கேட்போம்.
Earlier, EBIT decline in cigarette, which was estimated to be around 8-9%, now it will be below 3-4%. So that is a positive, incremental positive. So worst is clearly behind for ITC. In fact, I have added at 315, 316 levels, and I would look to add if there is a further fall. And ITC along with Dabur are my top FMCG brands.
பராக் தக்கர் மட்டும் இல்லாமல் நம்ம 2 நாள் முன்னாடி யூபிஎஸ் பற்றி பார்த்தோம். இப்போ ஜேஎம் ஃபினான்ஷியலும் வந்து ITCயில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நியூஸ் மோசமாக இருக்காதுங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சிகரெட் ப்ரைஸஸ்லாம் ஹைக் ஆனதுனால இவங்களோட எபிட்டால பெரிய அடி இருக்காதுங்கிறத மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கேருந்து அப்மூவ் இருக்குங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டவுன்ஃபாலில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் யூஸ் பண்ணாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. பட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கண்டிப்பாக இதோட லோடர் அப் ஆன் ITCங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். அதை நம்ம பராக் பாரிக்கோட மியூச்சுவல் ஃபண்ட் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாங்கிறத பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அது தவிர சில இன்ஸ்டிடியூஷன்ஸும் ITCயில் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் குவார்ட்டர் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க ஸ்டேக் ITCயில் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இருந்தாலும் இதை பற்றி நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ITC still at attractive வேல்யூவேஷனுங்க தான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ். நான் வந்து வீக்லி இதில் ஒரு எஸ்ஐபி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இதை ஹோல்ட் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக இந்த வீக்கில் மார்க்கெட்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணணும் என்ன கேட்டிங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காதுங்க தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். இந்த யூஎஸ் ஈரான் வார் வந்து இன்னுமே மார்க்கெட்டை மேலேயும் கீழேயும் போக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Trump ஓட இமீடியட் ரெஸ்பான்சஸ் மேலேயும் கீழேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர, ஸ்லைட்டாக கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குமே தவிர மார்க்கெட் ஒரு டைரெக்ஷனில் மேலேயோ இல்லை ஒரு டைரெக்ஷனில் ரொம்ப கீழேயோ போகாதுங்கிறது தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். ஷார்ட் டேர்ம் பெயின் இருக்கலாம், இல்லை ஷார்ட் டேர்ம் எக்ஸூபரன்ஸும் இருக்கலாம். 10% கம்மியாயிருச்சுன்னு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணலாம் 18%லேருந்து. இல்லைனா நம்மளுக்கு வந்து சில கண்ட்ரிஸோட ஒரு காம்படிட்டிவ் எட்ஜ் இருந்தது, அது போயிருச்சுன்னு நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணலாம். Trump வந்து கண்டிப்பாக கூடிய விரைவில் Tariffs ஏற்றிடுவாங்கிற ஃபியரில் மார்க்கெட் நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணலாம். இல்லை Trump உக்கு வேறு வழியே இல்லை, 10% தான் நெக்ஸ்ட் 150 டேஸ் ஹோல்ட் ஆகணுங்கிறதுக்காக மார்க்கெட் பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணலாம். இதெல்லாம் தான் ஆப்வியஸ் பாசிபிள் சினாரியோஸ். பட் ரெண்டு பக்கத்துக்கும் நம்மளுக்கு ரீசனிங் இருந்தாலே மார்க்கெட்டு யூஸ்வலாக ரெண்டாவது டிவைட் ஆயிருக்கும். மேலே போகணுமா கீழே போகணுமாங்கிற டேரெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கோங்க தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Hello fellow investors, இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. என்னால் buy call, hold call, sell call எதுவுமே ரெகுலேஷன்ஸ் படி கொடுக்க முடியாது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களோட own research and due diligence பண்ணி மட்டும் ஒரு Investment டெசிஷன் எடுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டே டிசைட் பண்ணுங்கள். Thank you so much.